கர்த்தர் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் பயப்படாதே. சங்கீதம் பதினாறு எட்டு. கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. நமக்கு இடதுபுறத்தில் உள்ள பாகங்களின் வல்லமையை விட வலதுபுற பாகங்களின் வல்லமை அதிகம். வலதுபுற உறுப்புகள் தான் நம்மை பாதுகாப்பதில் துரிதமாக செயல்படும். வலதுபுறம் இருக்கிற நமது சாதாரண உறுப்புகளே இவ்வளவு வல்லமை படைத்தவைகளாக இருக்கும்போது, சர்வ வல்லமை படைத்தவர் நமது வலதுபுறத்தில் இருந்தால் எவ்வளவு பாதுகாப்பாக இருக்கும் என்று பாருங்கள். இதை அறிந்த சங்கீதக்காரன் அவர் என் வலதுபுறத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை என்று சொல்கிறான். என்ன ஒரு நம்பிக்கை, தைரியம் என்று பாருங்கள். அசைக்க முடியாத நம்பிக்கை. இப்படித்தான் நமது கர்த்தர் நமக்கு இருக்க வேண்டும். ஏதோ பெயரளவிற்கு விசுவாசித்தேன் என்று இருக்கக்கூடாது. ஆனால் பெரும்பாலானவர்கள் பெயரளவிற்குத்தான் விசுவாசம் வைத்திருக்கிறார்களே தவிர அசைக்க முடியாத அளவிற்கு விசுவாசம் வைப்பதில்லை. காரணம், அவர்கள் கொஞ்சம் இடதுபுறத்தையும் பார்க்கிறார்கள். வலதுபுறம் வல்லமையாக இருக்கும்போது இடதுபுறம் பலவீனமாக இருக்கிறது. இடதுபுறத்தையே நாம் பார்த்து கொண்டிருந்தால் நாம் அசைக்கப்பட்டு போய்விடுவோம். நமக்கு இடதுபுறத்தில் இருப்பது இந்த உலகமும் இந்த உலகத்தின் காரியமுமே. அவை நம்மை விசுவாசத்தில் அசைத்து கொண்டே இருக்கும். ஆனால் நமது வலதுபுறத்தில் இருப்பதோ பரலோகமும் பரலோகத்தின் தேவனும் மட்டுமே. அதனால் வலதுபுறத்தில் நோக்கும்போது நமக்கு என்றென்றும் நிரந்தரமான நித்திய வாழ்வு தெரிவதனால் நாம் அசைக்கப்படாமல் இருக்கிறோம். இவ்வுலகம் ஒரு அசையும் சொத்து, இது நிரந்தரமானது அல்ல. இன்று நாம் இருப்போம், நாளை நாம் இருக்க மாட்டோம். ஆனால் பரலோகம் என்பது ஒரு நிரந்தர சொத்து. இந்த உலகத்தில் நாம் சொத்து சேர்க்கிறோமோ இல்லையோ, பரலோகத்தில் கட்டாயம் நமது சொத்தை சேர்த்து வைக்க வேண்டும். அதனால்தான் இயேசுவே பரலோகத்திலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வையுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். நமது வலது பாரிசத்தில் இருப்பவரே இவ்வாறு சொல்லியிருக்கும் போது நாம் மீறலாமா? ஒரு நிலையற்ற நிச்சயமற்ற வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? பயப்படாதிருங்கள். நமக்கு ஒரு நிச்சயத்தை கொடுக்கத்தான் இயேசு வந்தார். அவரே நமது வலது பாரிசத்தில் வீற்றும் இருக்கிறார். அதனால் ஒருபோதும் நாம் அசைக்கப்பட மாட்டோம். பயப்படாதிருங்கள். ஆமென்.